சாம்பலாக மாறிவிடுவோம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை குறிக்கக்கூடியதே தூமாவதியுடைய தத்துவம். உங்களுடைய சோலோடைய நீடு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது. இந்த தூமாவதியோட வழிபாட்டு முறைகளே வந்து மிகவும் வித்தியாசமானது. பார்த்து பயந்துக்கணும்னு அவசியம் இல்லை. எதுக்காக நம்ம பயந்துக்கணும்? நம்ம கிட்ட தவறு இருக்கும் பொழுது நம்ம தூமாவதியை பார்த்து பயந்துக்கலாம். jeevis aura நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். நம்ம தச மகா வித்யாக்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு வந்து நம்ம தூமாவதியை பத்தி பார்க்கலாம். யார் இந்த தூமாவதி? இந்த தசா மகா வித்யாக்கள்ல தூமாவதி எப்படி வந்தாங்க அப்படிங்கிறப்போ, தூமாவதியை வழிபாடு பண்றதுக்கே நிறைய பேத்துக்கு அச்சமாவே இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்கள்ட்ட என்ன கேட்கணும், எதை கேட்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. தூமாவதியோடைய அம்சம் எப்படின்னா, அது ஒரு புகை மண்டலத்தை குறிக்கக்கூடியது மாதிரி இருக்கும். அதாவது ஒரு டஸ்ட் பார்ட்டிகளாவோ இல்லை ஒரு காற்று மாதிரி சாம்பலை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தூமாவதி பார்க்கப்படுது. அதாவது என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஸ்தூல உடல், நம்ம இப்போ வாழக்கூடிய அந்த வாழ்க்கை முறைகள், இது எல்லாமே மாயை. என்ன ஆனாலும் எல்லா உயிரினங்களுமே ஒரு காலகட்டத்தில் சாம்பலாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த காற்றோடு கலக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாம் மாயை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? எல்லாருமே காற்றோடு கலந்துருவோம், சாம்பலாக மாறிவிடுவோம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை குறிக்கக்கூடியதே தூமாவதியுடைய தத்துவம். அப்போ இந்த தூமாவதியை எப்படி நாங்கள் வழிபாடு பண்றது அப்படின்னா, வழிபாடு பண்றதுக்கு முன்னாடி தூமாவதி யாருங்கிறத தெரிஞ்சுட்டு யார் வழிபாடு பண்ணுனா சரியா வரும், ஏன் வழிபாடு செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ தூமாவதிக்கு ரெண்டு வகையான கதைகள் அப்படிங்கிறது இந்த இதிகாச புராணங்கள் சொல்லுது. அதாவது சதி, சதி தான் வந்து இந்த தூமாவதியா ஆனவங்க. இந்த சதி வந்து அந்த யாங் அந்த யாகத்துக்கு போனாங்க இல்லையா, அவங்களுடைய தந்தை நடத்திய யாகத்துக்கு போனப்ப தன்னைத்தானே எரிச்சு சாம்பல் படுத்திக்கிட்டது. அதனாலதான் வந்து தூமாவதி ஒரு சோக நிலையில இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னொரு கதை என்ன சொல்லப்படுதுன்னா, தேவி வந்து ரொம்ப பசியா இருந்த நேரத்துல அன்னம் கேட்ட பொழுது சிவன் வந்து இப்போதைக்கு இந்த அன்னம் இல்லை, கொஞ்சம் பொறுத்துருன்னு அந்த மாதிரி ஏதோ பேசியிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. அந்த நேரத்துல பசி தாழாமல் என்னை எப்படி நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு சிவனையே முழுங்கிட்டாங்களாம். சிவனையே முழுங்கி சிவன் வந்து என்னை வெளியே விடு, என்னை வெளியே விடுன்னு சொன்னப்போ உமிழ்ந்திருக்காங்க. சிவனை வெளியே உமிழ்ந்திருக்காங்க. அப்போ சிவன் வந்து சபிச்சார், அவங்கள சபிச்சு அப்படிதான் அவங்க வந்து அந்த விதவை அப்படிங்கிற ஒரு கோலத்தை பூண்டாங்க அப்படின்னு இன்னொரு கதைகள் சொல்லப்படுது. சாபம் வாங்கின மாதிரி சொல்லப்படுது. இருந்தாலும் அது நிறைய அர்த்தங்களை கொண்டதாகவே நம்ம தூமாவதியை பார்க்கணும். தனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அவங்க சிவனையே விழுங்கினாங்க அப்படின்னா எந்த தருணத்திலையும் அவங்க தன்னிலையை விட்டு கொடுக்காம தனக்கானது என்னவோ அது நியாயம் என்றால் அதை எடுத்துக்கிட்டாங்க. சிவனே அநீதியாக பேசினாலும் நியாயம் என்னவோ அந்த எனக்கு என்ன நான் பசின்னு தானே சொன்னேன், பசிக்கு நீ எனக்கு உணவு இருந்தலைன்னா நீயே எனக்கு உணவு, எனக்கு பசி, எனக்கு அகால பசி அப்படிங்கிறதும் தூமாவதிக்கு உண்டு. சரி, இந்த தூமாவதி எங்க இருப்பாங்க அப்படின்னா பெரும்பாலும் மயானங்களிலேயே இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஏன் அப்படின்னா அந்த இறந்த ஆன்மாக்களுக்கு அவங்க ஒரு பாதுகாவலரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு நம்மளுடைய முன்னோர்களை குறிக்கக்கூடியதும் தூமாவதி. நாம் செஞ்ச தவறுகள் என்னவோ, வினைகள் என்னவோ, எல்லாத்துக்கும் ஒரு பதில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதற்கான தெய்வமாகவே தூமாவதியை பார்க்கப்படுது. தூமாவதி ஒரு வயதான கோலத்துல, ஒரு முதிய கோலத்துல, ஒரு விதவையாக இருக்கும் பொழுது, காட்சியே ஒரு விகாரமாக இருக்கும் பொழுது அவலட்சுமி அப்படிங்கிறதும் தூமாவதியை சொல்லுவாங்க. அப்போ இந்த தூமாவதி என்ன ஆசீர்வாதமே பண்ண மாட்டாங்களா அப்படின்னா கருணையும் அவங்களுக்கு உண்டு. அந்த கருணை எப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, நம்மளுடைய லௌகீக வாழ்க்கையில நமக்குன்னு ஆசா பாசங்கள் எல்லாமே இருக்கும். இதற்காக போய் வேண்டக்கூடாது, எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் கொடுக்குற அளவுக்கு தூமாவதி கிடையாது. தூமாவதி என்பவள் யார்? உங்களுடைய ஆன்மா, உங்களுடைய சோலோடைய நீடு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது. இந்த தூமாவதியோட வழிபாட்டு முறைகளே வந்து மிகவும் வித்தியாசமானது அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த முறை சரியாகவே வராது. நான் மேலோட்டமா சொல்றேன் எப்படி தூமாவதியெல்லாம் வழிபாடு பண்ணுவாங்க. இது மிக மிக மேலோட்டமானது, இன்டெப்தா நான் போகல. ஏன்னா இதை யாரும் விளையாட்டுக்கு கூட அதை முயற்சி பண்ணி பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுனால அதை நான் சொல்றேன். என்ன செய்வாங்க அப்படின்னா, சன்னியாசிகள்லாம் இருக்காங்க இல்லையா, சன்னியாசிகள் தூமாவதியை வழிபாடு பண்ணுவாங்க. முற்றும் திறந்து நான் ஞானத்தை நோக்கி போறேன், எனக்கு இந்த உலகத்தை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும், அதீத சக்திகளை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும், நான் இங்க இருக்க லௌகீக வாழ்க்கை எல்லாமே நான் முற்றும் துறந்துட்டேன் அப்படிங்கிறவங்க தான் தூமாவதியை வழிபாடு பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இரவு நேரத்துல நடுஜாமமாக இருக்கலாம், இல்ல பத்து மணிக்கு அப்புறம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அந்த நேரத்துல நீராடிட்டு வந்து துணியை வச்சு கூட அவங்க உடம்பை துடைக்க மாட்டாங்க. அப்படியே தானாக உலரட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து உட்கார்ந்து தியானத்துல அவங்க வந்து இறங்குவாங்களாம். அதாவது அந்த சக்கரங்கள் அப்படிங்கிற நம்ம சொல்றோம் இல்லையா, குண்டலினி சம்பந்தப்பட்ட விஷயமும் இதுல அடங்கும். ஆனா இதுல இது குண்டலினி எழுப்புறது அப்படிங்கிறது என்னன்னா, முற்றும் திறந்து தன்னிலை மறந்து அதுல இருந்து குண்டலினி எழும்பி அதன் மூலியமா வேற சில சக்திகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதெல்லாம் வந்து வேற வேற ப்ராசஸ், அதுக்கெல்லாம் ஆஹ் நிறைய சாதன முறைகள்லாம் செஞ்சுதான் அவங்க அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதனால சாமானிய மக்கள் அதை செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. தசாமகா வித்யாக்கள்ல நம்ம இவங்களை பத்தியும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் தூமாவதியை பத்தி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். தூமாவதி கருணையான ஒரு தெய்வமே. அப்போ தூமாவதி கிட்ட வந்து யார் எப்படி கேட்கலாம்னா, ஏதாவது ஒரு தீய சக்தியோடைய கட்டுப்பாட்டுல நீங்க இருக்கலாம், கண்ணுக்கு தெரியாத ஒரு பிரச்சனை, மாயை போன்ற சில பிரச்சனைகள், ராகு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கேது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நான் தனிமையில இருக்கேன், இது எது என்னை தாக்குதுன்னே தெரியலையே அப்படிங்கிறப்போ தூமாவதி கிட்ட யாரையும் எதுவும் பண்ண வேண்டாம், ஆனா இது ஏதோ ஒரு சக்தி, இதுல இருந்து என்னை காப்பாற்ற முடியுமா, அது கருணையா அது உண்மையா இருக்கும் பட்சத்துல நீங்க அதுல இருந்து விடுவிக்கப்படுவீங்க அப்படிங்கிறது தான். தூமாவதி கோயில்லாம் இருக்கா அப்படின்னா ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல தூமாவதிக்கு ஆலயங்கள் இருக்கு. ஆனா அந்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறது முற்றிலும் வேறு வகையா இருக்கும். இவங்களுடைய நிறமே வந்து சாம்பல் நிறத்தை குறிக்கக்கூடியது. அப்போ இவங்களுக்கு வந்து பிரைட் கலர்ஸ் அப்படிங்கிறது இந்த தேவிக்கு ஆகாது. இந்த சிகப்பு கலரு, நல்ல மஞ்சள் நிறங்கள், செழிப்பா இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா அந்த அம்மாவே ஒரு சோகத்துல இருக்கக்கூடியவங்க, அந்த எனர்ஜியை வாங்கக்கூடியவங்க. அப்போ யாரு போய் வழிபாடு பண்ணணும்? ஆல்ரெடி மீளா துயரத்துல எனக்கு என்ன என்னோட வாழ்க்கையில எல்லாமே நான் இழந்துட்டேனே, நான் வேற என்ன செய்யறது அப்படிங்கிறவங்க தூமாவதிகிட்ட போய் நிற்கும் பொழுது சில வழிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது. நிறைய பேர் தூமாவதியை சூட்சும முறையிலலாம் வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க. சில சக்திகள் பெறதுக்கும் வாழ்க்கையில சில வாய்ப்புகள் பெறதுக்கும் இந்த மாதிரிலாம் வழிபாடு பண்ணுவாங்க. ஆனா அங்கேயும் நியாய தர்மமாக இருந்தால் மட்டுமே அங்க தூமாவதி உதவி பண்ணுவாங்க. தூமாவதியை வச்சு பில்லி சூன்யம்லாம் பண்றாங்கன்னு நாங்க கேள்விப்படுறோமே அப்படின்னா, தூமாவதி வந்து தீய விஷயங்களுக்கு முதல்ல அவங்க செவிசாய்க்க மாட்டாங்க. அது நியாயமாக இருக்கும் பட்சத்துல அது வழி நடத்தப்படும். யாராவது உங்களுக்கு சூனியம் பண்ணிட்டாங்க, அந்த அந்த விஷயத்துல இருந்து என்னால மீளவே முடியல அப்படிங்கிறப்போ அந்த நேரத்துல தூமாவதி கிட்ட உதவி கேட்கலாம். ஏன்னா அவங்க சதி தேவி தான், அவங்க பார்வதியோடைய அம்சம்தான் வந்து அவங்க. இன்னும் சொல்ல போனா காமாக்கியால நம்ம யோனி வழிபாடு அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்கோம். அதற்கு சொந்தக்காரரும் இந்த தூமாவதி தான். அப்போ அவங்க எந்த அளவுக்கு ஒரு பியூரிட்டியான ஒருத்தவங்க, பார்த்து பயந்துக்கணும்னு அவசியம் இல்லை. எதுக்காக நம்ம பயந்துக்கணும்? நம்ம கிட்ட தவறு இருக்கும் பொழுது நம்ம தூமாவதியை பார்த்து பயந்துக்கலாம். என்கிட்ட நேர்மை இருக்கும் பொழுது, என்னுடைய ஆன்மா சரியாக இருக்கும் பொழுது தூமாவதியை பார்த்து பயந்துக்கணும்னு அவசியம் கிடையாது. யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத ஒரு மனம் தூமாவதி அருகில போறப்போ எதுவுமே நடக்காது. யாருக்காவது ஒரு கெடுதல் நினைக்கிறோம் அப்படிங்கிறப்பதான் தூமாவதியோடைய ஆக்ஷன் வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா இவங்க தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு சக்தியின் ஒரு அமைப்பு. தனிமையா எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம ஒரு சாம்பல் போல ஒரு ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். தூமாவதியை பாக்குறப்ப என்ன யோசிக்கிறாங்க, என்ன வேதனையில அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ தன்னை சுற்றி எதுவுமே இல்லை, எல்லாமே ஒரு மாயை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியதை தான் தூமாவதி. அப்போ இந்த தூமாவதியை வழிபாடு பண்றவங்க பெரும்பாலும் சன்னியாசிகள், அகோரிகள் இப்படிதான் தியானம் பண்ணுவாங்க. அப்போ பொதுமக்கள் நாங்க தியானம் பண்ணக்கூடாதா அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அவங்கள மனசார நினைச்சுக்கலாம். அதாவது முன்னோர்கள் முன்னோர்கள்லாம் இருக்காங்களே, முன்னோர்கள் காகம் வடிவுல தான் வருவாங்க. இந்த தூமாவதி கிட்ட எப்பவுமே ஒரு காகம் அருகிலேயே இருக்கும். அதுவே நம்ம முன்னோர்களை குறிக்கக்கூடியது. அப்போ தூமாவதி எதனால சிவனை விழுங்குனாங்க? அன்னமிடல அப்படிங்கிறதுனால சிவனை விழுங்குனாங்க. அப்போ ஒரு காகம் நம்ம வீட்டு வாசல்ல வரும்பொழுது அன்னமிடணும். அன்னமிடுறது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய முன்னோர்களை குறிக்கக்கூடியது. நம்ம முன்னோர்களுக்கு நம்ம படையல் கொடுக்கிறோம், நம்ம அன்னதானம் பண்றோம் அப்படிங்கிறது. இது தூமாவதியும் போய் சேரும் பொழுது நம்மளுடைய சன்னதிகள் அனைவருக்கும் ஆசிர்வாதம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏதாவது பித்ரு சாபம் அப்படின்னு ஒண்ணு இருந்தாலும் பித்ரு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் சரி செய்யக்கூடியது தூமாவதி அப்படிங்கிறது தான். அதனால தூமாவதியை பார்த்து பயப்படணுங்கிறது அவசியம் இல்லை, பயபக்தியோடு இருந்தாலே போதும். அதுக்காக தூமாவதியை நாங்கள் எங்கெல்லாம் தேடி போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க வேணாம். தூமாவதியை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, விதி அமைப்பு இருந்தால் தூமாவதியை பார்க்க முடியும். அது தானே, அந்த விதி தானே அழைக்கும். அந்த நேரத்தில் தூமாவதியை ஒரு நொடி பார்த்துட்டு வர்றதுங்கிறது எத்தனையோ கர்ம வினைகளிலிருந்து நம்ம கடந்து வரோம் அப்படிங்கிறதும் வந்து தூமாவதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல சூட்சுமமாவே சொல்லப்படுது. தூமாவதியை பத்தி இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள், இன்னும் நிறைய ரகசியங்கள் எல்லாமே அடங்கி இருக்கு. அதனாலேயே தூமாவதியை ஒரு ஓரமாவே அவங்க வச்சுட்டாங்க. ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு மூதாதையர் அவங்க அப்படின்னாலும் ஆசீர்வாதத்தை அப்படியே பறிக்கக்கூடிய அமைப்பும் அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. லௌகீக வாழ்க்கைக்காக கேட்கக்கூடாது, நியாய தர்மத்துக்காகவே இவர்களை வழிபாடு பண்ணணும். முக்கியமா குடும்பத்தை விற்று துறந்து வந்தவங்க, சன்னியாசிகள், வாழ்க்கையில் நிராயுதபாணியா நிக்கிறவங்க தூமாவதி கிட்ட போகலாம் அப்படிங்கிறது தான் வந்து தூமாவதியை பத்தின ஒரு சிறிய தகவல். இன்னும் பேச வேண்டியது இருந்தால் நான் அடுத்த வீடியோவில் இன்னும் நான் நிறைய சொல்கிறேன். தசமகா வித்யாக்கள் பற்றி நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் எல்லாமே ஒரு பேஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். அவங்கள பற்றிலாம் பேசணும்னா அதெல்லாம் வந்து பெரிய டாஸ்க் மாதிரி போயிட்டே இருக்கும். இன்னும் அடுத்த வர வீடியோக்குள்ள அடுத்த தசமகா வித்யா பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.